உள்வாங்கி விட்டு நாங்கள் தியானம் நேரம் இலக்கிய நேரம் பார்ப்போம். நேரத்தை பார்த்து செய்வோம். அதுவும் செய்யத்தான் போடத்தான் வேணும் கட்டாயம். சமகால இலக்கிய நேரம். ஆம், நன்றி சிவாஜினி அவர்களே. தெரியாத விஷயங்களை நீங்கள் படித்ததை அது எங்களுக்கு அறிய தந்திருந்தீர்கள். நன்றி. வாங்கோ நகுலபதி தில்லைத்தேவன் அவர்களே.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி, சிவாஜியிட தகவலும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மிகவும் சிறப்பாக இருந்தது. படித்தது தெரியாததுகளை தேடி தேடி படிச்சு தந்தா நாங்களும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தெரியாத விஷயங்கள் எங்களுக்கு மிகவும் வியப்பாக இருந்தாலும் அறிந்து கொள்ளும் போது சந்தோஷம்தான். அது வாழ்த்துக்கள் சிவாஜினிக்கு. கவிதை தந்தவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். சிவதர்சினி புன்னகையோடு வந்தால் யாக்கா, என்னத்தோட வந்தீங்க யாக்கா? மறந்துட்டேன். ஜெயாக்கா, என்னத்தோட வந்தீங்க கவிதை?
ம். சாரியோட வந்திருக்கிறேன். சாரியோட வந்திருக்கிறேன்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 251.
அவர் இலக்கிய கவிதை நடுக அப்படி ஜோக் பார்த்தீங்களா? சாரியோட வந்திருக்கிறாரா? பகிர்ந்து ஒட்டுமொத்தத்தில் பகிர்ந்து கொள்ளாததை கொண்டு வந்திருந்தார். இப்போ ஒருத்தர் பெற்றது நாங்கள் பேசியிருந்தோம் தானே. இப்போ ஒருத்தர் எழுதி கொடுக்குறத அது சொல்கிறது இல்லை, தெரிந்தும் தெரியாது அப்ப அந்த விஷயங்கள் அது கொண்டு
பகிர்ந்து கொள்ளுதல். ஆமா ஆமா ஆமா, பகிர்ந்து கொள்ளுதல் உண்மையிலேயே பகிர்றது ஒரு சிறப்பு தான். நன்றி நன்றி.
எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ள முடியாது, பகிர்ந்து கொள்றதை பகிர்ந்து கொள்ளத்தான் வேணும்.
ஆமா நிச்சயமா.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
வாருங்கள். செய்தி அது திங்களுக்கான செய்திகளுடன் வருகின்றார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். வணக்கம்.
நவுலவதி தில்லைத்தேவன், டென்மார்க் லண்டன் செய்திகள். டென்மார்க் 10வது பிரெடிக்சன் மன்னர் அவர்களும் அவருடைய பாரியார் மேரி அவர்களும், அதாவது இன்றைய தினம் 27/1 அன்று எஸ்டோனியாவுக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். அங்கு ஜனாதிபதி அலாஸ்கரின் அழைப்பின் பேரில் அரசு முறை பயணமாக சென்றிருக்கிறார்கள். அங்கு அரச தலைவரும் அவர் மனைவியாரும் அவரை சந்தித்து அவர்களுடன் சேர்ந்து மார்க்ஸ் ஜாமில் பாதிக்கப்பட்டவர்கள் மக்களின் நினைவுக்காக அங்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி வைப்பார்கள். அமெரிக்காவின் கிரீன்லாந்து விவகாரத்தினால் டென்மார்க் மக்கள் அமெரிக்க பொருட்களை புறக்கணித்து செய்து வருகிறார்கள். அமெரிக்க பொருட்களை செயலி, அதாவது கைத்தொலைபேசி மூலம் கொக்கோ கோலா, மெக்டொனால்ட்ஸ், ஐபோன் முதலியவற்றை எவை என்று பார்த்து அவற்றை புறக்கணித்து வருகிறார்கள். 1910ஆம் ஆண்டு டென்மார்க் கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு பரிமாற முன்வந்தது. அமெரிக்கா அப்போது அதனை பைத்தியக்காரத்தனமாக நினைத்தது. இப்போது 2019ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதனை வாங்குவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார். சுமார் 300 ஆண்டுகளின் பின் டென்மார்க்கின் ஒரு பகுதியாக இருந்து வரும் கிரீன்லாந்தை வாங்க விருப்பம் தெரிவித்ததும் கிரீன்லாந்து மக்களும் டெனிஸ் மக்களும் அந்த வாய்ப்பை விரைவாக தொடர்ந்து நிராகரித்து இல்லை இல்லை என்று தெரிவித்து வருகிறார்கள். ட்ரம்ப் கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்காக பல மிரட்டல்களை விட்டு இப்போது பின்வாங்கியுள்ள. உடனடியாக அதற்கு அந்த பிராந்தியத்தை பாதுகாப்பதற்காக டென்மார்க்கும் நெட்டோவும் இணைந்து உடன்பட்டிருக்கிறது பாதுகாப்புக்கு. அதற்காக 25% வரியை கைவிட்டதை தொடர்ந்து ஆர்டிக் பிரதேசம் நெட்டோவுக்கு பொதுவானது என்றும் டென்மார்க் பிரதமர் மேட்டா பெரஸ்டிசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். 1951ஆம் ஆண்டு பாதுகாப்புக்காக எழுதிய ஒப்பந்தத்தை இப்போது மறு பரிசோதனை செய்ய இருக்கிறது டென்மார்க். தொடர்வது இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்தில் இன்றைய தினம் செவ்வாயன்று பல பகுதிகள் பனியால் மூடப்படலாம் என்று தேசிய வானிலை முன் அறிவிப்பாளர் வானிலை வரைபடத்தை அடுத்து இந்த வாரத்தில் முதல் பகுதிகளில் இங்கிலாந்தில் பல பகுதிகளில் பனி பெய்யும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறது மெட் ஆபீஸ் தெரிவித்திருக்கிறது. மேலும் 2026ஆம் ஆண்டு பிளாஸ்டிக் பிரிட்டனில் கோடை கால நேரம், அதாவது மார்ச் 31ஆம் தேதி 29ஆம் தேதி வரக்கூடிய கோடைகால ஆரம்பத்தை பங்குனி மார்ச் 29 ஞாயிறு அன்று முன்னதாகவே அந்த கடிகாரத்தை திருப்ப இருக்கிறார்கள். இதனால் ஒரு மாலையை கூடுதலாக பெறுவோம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு முன்னதாக மாறும் என்றும் நாங்கள் கடிகாரங்களை முன்னோக்கி திருப்பி பிரிட்டனின் கோடை காலத்தை வரவேற்போம் என்றும் தெரிவித்திருக்கிறது. அயர்லாந்தில் அம்பயர் எச்சரிக்கை வானிலை காணப்பட்டு இருப்பதால் இன்றைய தினம் செவ்வாய், அதாவது 27ஆம் தேதி அன்று கடும் புயல் வீசும் என்றும் அங்கு பல பாடசாலைகள் மூடப்படும் என்றும் BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. சாக்கோஸ் தீவுகள் மசோதா மீதான ஒப்பந்தத்தில் ட்ரம்ப் எச்சரிக்கை இன் பிறகு ஸ்டார்மர் சாக்கோஸ் தீவுகள் மசோதாவை திரும்ப பெறுகிறார். சர்வதேச ஒப்பந்தத்தை மீறப்படக்கூடும் என்ற எச்சரிக்கைகளுக்கு மத்தியில் இந்த சட்டம் திங்கள் அன்று விவாதிக்கப்படாது என்று கூறப்படுகிறது. பிரிட்டனில் வளரும் பூக்களுக்கும் மலர்கள் மீதான தடைக்கும் பிஷப் அழுத்தம் கொடுக்கிறார். இது திருச்சபை நிகர பூச்சிய லட்சியங்களின் ஒரு பகுதி பூக்களின் காபம் கடத்தப்படுவதை எவ்வாறு குறைப்பது என்று குறித்து விவாதிக்கப்படுகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் தாக்கத்தை குறைப்பதற்காகவும் இந்த திட்டங்களில் வெளிநாட்டு பூக்களுக்கு தடை விதிக்க எண்ணுகிறார். கீத்ரோ, கெட்விக் மற்றும் லண்டனில் உள்ள 5 விமான நிலையங்களிலும் இப்போது கைப்பொதிகளுடன் லிக்யூட், அதாவது தண்ணி வகையாக 2 லிட்டர் வரையும் எலக்ட்ரிக் பொருட்களும் மற்றும் லேப்டாப் என்பன அவர்கள் பொதிகளுடன் கொண்டு செல்லலாம் என்று விமான நிலையம் தெரிவித்திருக்கிறது. இதுக்காக புதிய நவீன கருவிகளை எல்லா விமான நிலையங்களிலும் பொருத்தி இருக்கிறது. இதுவரை இதனை பிரித்து கொண்டு செல்ல தேவையில்லை. முன்னர் பிரித்து கொண்டுதான் சென்றோம். அதற்காக விமான நிலையத்தில் பிளாஸ்டிக் சிறிய பைகளை இலவசமாக தந்தார்கள். அது சுமார் 16 மில்லியனுக்கு மேலாக அந்த பிளாஸ்டிக் பைகள் ஒரு வருடத்துக்கு வழங்கப்பட்டு இருப்பதாக விமான நிலையம் தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. செய்திகள் பக்கம் ஒரு முறை பேசலாம்.
இனிய காலை வணக்கம்.
என்ன நிறைவான செய்தி என்ன? அதை விட்டுட்டேன். என்னது ஏர்போர்ட்ல செக் பண்ண மாட்டேனுமோ அல்லது?
ஏர்போர்ட்ல வந்து தண்ணி எல்லாம் கொண்டு போயிடலாம் அதெல்லாம்.
ஓ ஓ
கொண்டு வரும்.
மற்றது லிக்விட் சாமான்கள் பத்தி எடுத்து ஒரு பேக்ல போட்டுல கொண்டு போனாங்க.
அது போடுறது. 100 மில்லி லிட்டர் கொண்டு போகலாம்.
இப்ப வந்து நீங்கள் எல்லாத்தையும் பேக்குக்கு மூடியே கொண்டு போகலாம். அதுக்கு ஒரு மிஷின் வந்திருக்கு, அது பார்த்து கொள்ளும். மற்ற லிக்விட் எல்லாம் தண்ணி போத்தில் எல்லாம் நாங்கள் உள்ளுக்கு கொண்டு போகலாம். முந்தி குடிக்கிற தண்ணி கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிடலாம். ஆனா குறிப்பிட்ட நான் நினைக்கிற அளவு தான்.
அதுக்கு இப்ப ஒரு மிஷின் இல்ல இல்ல, இப்ப 2 லிட்டர் கொண்டு போகலாம் எதுவும்.
இப்ப 100 மில்லி லிட்டர் தான் முதல்ல விட்டது. ஓ
மற்றது இப்ப அதுக்கென்று ஒரு மிஷின் வந்திருக்கு. முந்தி அந்த சின்ன பேக்குகள் தந்தவதான், அது 16 மில்லியன் பேக் வந்து ஒரு வருஷத்துக்கு பாவிச்சிருக்கணுமா.
ஓ ஓ பாவிக்கிற மட்டும் இல்லையே, அரைவாசி வீட்டுக்கு எடுத்து கொண்டு போய் சோட்டிஸ் போட்டு கொடுக்குறது. ஆ.
இல்ல, நாங்களாம் சேர்ந்து கொண்டு போறோம். அந்த பேக்குகளுக்கு போட்டு அவங்க பார்க்கக்கூடிய மாதிரி கொண்டு போவோம்.
இல்லை
அங்கிருந்து
இப்ப அப்படி இப்ப மாத்திட்டாங்க.
முந்தி அதை தந்தவ பேக் அங்க.
அங்கேயும் இருக்கிறது.
அப்ப நாங்க அந்த சாமான் பேக் அவ கிண்டி பாக்க வந்து வெயிட் எல்லாம் பாக்குறேல.
ம்.
இனி வெயிட் பாப்பினம் என்ன கேச்சு.
ஆ.
ஓ, 5 ஏர்போர்ட்லயும் இந்த சிஸ்டம் வந்திருக்கு. இப்ப நாங்க போய்க்கையும் தண்ணி கொண்டு போகலாம்னு சொல்லி நாங்க கொண்டுதான் போனோம். குடிக்கிறதுக்கு தண்ணிய அந்த சின்ன போத்தல் ஒன்றோட கொண்டு.
சின்ன குட்டி இன்னும் நான் நினைக்கிறேன் 100 மில்லி லிட்டர் தான் கொண்டு வரலாம்.
ஓ, இப்ப 2 லிட்டர் கொண்டு போகலாம்.
ஆ?
இப்ப 2 லிட்டர் கொண்டு போகலாம். எது நீங்கள் தண்ணி வகை.
ஆ, ஓகே. அப்படியாம்மா? ஆ.
ம்.
இந்தியாவில் ஏர்போர்ட்டுக்குள்ள விற்பனை தாண்டி
முதல் லிக்விட் எல்லாம் நீங்க கையில கொண்டு போறோம்னா 100 மில்லி லிட்டர் தான் கொண்டு போகலாம். இப்ப
அது ஒரு 100 அந்த 100 தான் கொண்டு போகலாம்.
100 தான் கொண்டு போகலாம். அப்ப அதை தான் இந்த பேக்கில் போட்டால் அவர்களுக்கு தெரியும். இப்போ அதை தாண்டி வந்தீங்கன்னா பின்னுக்கெல்லாம் போடுவார்கள். அது அவர்களோட தப்பி தவறி கண்ணில் கச்சில போட்டோம்னா தூக்கி எறிவார்கள்.
பஸ்ஸுக்கு இருக்கிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றியா.
ஆ.
இங்க பாருங்க, இப்படி பேக்கில் போட்டு தான் நாங்கள் இங்கே இருந்தே ரெடியாக போகிறோம். ஏன்னா குளிசைகள் என்றாலும் சரி, சின்ன சின்ன சாமான் எல்லாம் அவங்களோட கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைப்போம். அப்படியே அது அங்கால வந்து விழும். இந்த பேக்கில் எடுத்து அடுக்கி கொண்டு போகிறோம்.
அது நீங்கள் வீட்டில் ரெடியாக போகிறீங்க. சிலர் அப்படித்தான், சிலர் அங்கே இந்த பேக் வச்சிருப்பார்கள், அதில் யூஸ் பண்ணுறது. அதுதான் சொல்ல வரேன்.
மற்றது வந்து இது பிளாஸ்டிக் நான் நினைக்கிறேன், அது பாவனை கூட்டினா சூழல் மாசு தானே.
ஆ, அதுக்காகத்தான் வச்சிருக்கிறார்கள் போல, இப்படி ஒரு திட்டமா. சிறப்பு, வாழ்த்துக்கள், நன்றி.
ஓ, மிக மிக சிறப்பு மிக்க செய்தி. இங்கே என்ன இங்கிலாந்து பனிப்பொழிவு, மற்ற கிரிக்கலாந்து அமெரிக்காவின் விவகாரம், அதனால் டென்மார்க் புறப்பணிக்கிற பொருட்கள், இப்படி பல விடயங்களை இவ்வளவு தேடலில் ஒரு விடயமாக செய்தியாக ஒரு செய்தி வாசிப்பாளர்கள் சொல்லல, அவர் தேடி அதை வாசித்ததும் அவராக இருந்தது. மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
மிக்க நன்றி.
அமராவதி தில்லைத்தேவனுக்கு வாழ்த்துக்கள். டென்மார்க் செய்தியும் இங்கிலாந்து செய்திகளையும் சிறப்பாக விரிவாக ஏர்போர்ட் விஷயங்களையும் தந்திருந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ரேவதிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இந்த சிறப்பாக செய்தி சொல்லி இருந்தார் அவர். மிகவும் சிறப்பாக இருந்தது. எல்லா செய்திகளையும் கேட்டிருந்தேன். மிகவும் நன்றி, வாழ்த்துக்கள் நகுலவதி உங்களுக்கு நன்றி.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம். இப்பொழுது நாங்கள் சமகால இலக்கிய நேரத்துக்கு நேரம் போயிட்டு நாங்கள் நாளைக்கு செய்வோமா அல்லது லேட்டாக பார்ப்போம்.
நன்றி நன்றி.
ஆமா, நேரம் போயிட்டு விடணும் 12 மணிக்கு.
ஆ.